Hi friends, welcome to Nilan YouTube channel. இன்றைக்கி நம்ம JP Nilan YouTube சேனலில் பார்க்க போகிறது ஒரு கடலை குழம்பு தான். ஸோ இந்த குழம்பு பார்த்தீங்க அப்படின்னாக்கா சாதத்துக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கக்கூடியது. ஸோ இந்த குழம்பை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. கறி குழம்பே தோற்கடிக்கக்கூடிய அளவிற்கு இந்த கடலை குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்க போது. ஸோ அந்த கடலை குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்டு தாளிச்சிக்கணுங்க. ஸோ இது எல்லாமே எல்லா பொருட்களுமே பொரிஞ்சு வந்ததும் நம்ம நறுக்கி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். ஸோ இந்த வெங்காயம் எல்லாமே வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு, அதாவது 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதையும் அந்த வெங்காயத்தோடு மிக்ஸ் பண்ணி நல்லா நம்ம பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கணுங்க. வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது இது எல்லாமே நல்லா வதங்கி பச்சை வாடை போயிடுச்சு அப்படின்னாக்கா நம்ம செய்யக்கூடிய இந்த குழம்பானது ரொம்பவே டேஸ்ட்டாகவே இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு கறி குழம்பு ஃப்ளேவரில் இருக்கும். கறி குழம்பே தோற்கடிக்கிற அளவுக்கு இதோட டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம ரெண்டு இலை, அதாவது 2 கொத்து கருவேப்பிலையும் இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு மஞ்சத்தூள், மல்லித்தூள் இதையுமே போட்டு அந்த வெங்காய கலவையோட வதக்கிக்கலாங்க. ஸோ இந்த மசாலா பொருட்களை வெங்காயத்தோட எண்ணெயோட வதக்கும் போது பார்த்திங்கன்னா அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு வெறும் மிளகாத்தூள் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாங்க. ஸோ இது எல்லாமே இந்த மசாலா வதங்கி வந்ததுமே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற 2 தக்காளியும் அந்த கலவையோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். ஸோ இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னாக்கா நல்லா வதங்கி வந்ததும் நம்ம இந்த குழம்போட மெயின் இன்க்ரீடியன்ஸ் என்னென்னா கொண்டக்கடலை. ஸோ உங்கள்கிட்ட கருப்பு கொண்டக்கடலை இருக்குன்னா கருப்பு கொண்டக்கடலை எடுத்துக்கலாம், இல்லை வெள்ளைக்கடலை இருக்குன்னா வெள்ளைக்கடலை எடுத்துக்கலாம். அதுவும் இல்லை எனக்கு சின்ன சின்ன பீன்சஸ் இருக்குது அப்படின்னாலும் அதையுமே போட்டு இது செய்யலாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு மசாலா கிரேவி ரெடி பண்ணி ஆகணும். ஸோ இந்த மசாலாவில் என்னென்ன இருக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய், முந்திரி, ஜீரகம், பெருஞ்சீரகம், ஸோ இது எல்லாமே சேர்ந்து அரைச்ச ஒரு கலவையை நம்ம வதக்கிட்டு இருக்க இதோட சேர்த்து கொட்டி நல்லா கிளறிட்டு அதிலேயே தேவையான அளவுக்கு தண்ணியும் நம்ம சேர்த்துடணுங்க. ஸோ தேவையான அளவு தண்ணி எல்லாமே சேர்ந்து கரெக்டாக நம்ம வேக வைக்கிறதுக்கான அளவுக்கு நம்ம எல்லாமே செட் பண்ணினதுக்கப்புறம் குக்கரோட மூடியை போட்டு மூடிடலாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி தேவையான அளவு நம்ம உப்பையும் சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே ரெடியானதுக்கப்புறம் நமக்கு ரொம்பவே கம கமன்னு ருசியான ஒரு கடலைக்கறி ரெடி ஆகிடும். ஸோ உங்களுக்கு கடலையை வந்து நீங்கள் வேக வச்சு எடுத்துருந்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 2 விசில்லே குழம்பு செட் பண்ணிக்கலாங்க. கடலை நீங்கள் வேக வைக்காமல் எடுத்துருந்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 3 விசில் விட்டு அப்புறம் இறக்கி மல்லி புதினா இலையை லைட்டாக தூவி நம்ம அப்படியே சூப்பராக பரிமாறலாங்க. ஸோ இதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கறி குழம்பே தோற்கடிக்கிற அளவுக்கு இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள் ரொம்ப டேஸ்டியாக இருந்ததுன்னு. இது ரொம்பவே சிம்பிளான ஈஸியான கறி குழம்பே தோற்கடிக்கக்கூடிய அளவிற்கு கருப்பு கொண்ட கடையில் செய்யக்கூடிய இந்த குழம்பை நீங்கள் சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே வச்சு ட்ரை பண்ணலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் JP Nilan YouTube channel.